கோயம்புத்தூர் தேஜஸ் இன்னர்வில் கிளப் சார்பில் திருநங்கையின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக கேட்டரிங் தொழிலுக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டது சமூக சேவையில் முக்கிய பங்கு வகிக்கும் கோயம்புத்தூர் தேஜஸ் இன்னர்வில் கிளப் என்பது ஏழை எளியோருக்கு பல்வேறு நலத்திட்ட மற்றும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு தேவையான உதவிகள் உள்ளிட்ட ஏராளமான பணிகளை செய்து வருகின்றனர் இந்நிலையில் திருநங்கைகளுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக அவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கும் நிகழ்வு மற்றும் இன்னர்வில் கிளப்பின் புதிய நிர்வாகத்தில் அறிமுக கோட்டம் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள ஓட்டலில் நடைபெற்றது கோயம்புத்தூர் தேஜஸ் இன்னர்வில் கிளப் தலைவர் நாசியா ரஹ்மான் மற்றும் செயலாளர் சிரிஷா பிரவீன்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட தலைவர் அனிதா நஞ்சையா மற்றும் வரவிருக்கும் மாவட்ட தலைவர் ஜாக்ருதி அஸ்மின் மாவட்ட இஎஸ்ஓ பிடிசி அனிதா ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு பொள்ளாச்சியை சேர்ந்த திருநங்கை பிரேமா என்பவருக்கு கேட்டரிங் தொழிலுக்கான சமையலறை உபகரணங்களை வழங்கி அசத்தினர் இந்த நிகழ்ச்சியில் திருநங்கைகளின் உரிமை ஆர்வலர் சகோதரி அறக்கட்டளை நிறுவனர் கல்கி சுப்பிரமணியம் அவர்களின் சேவையை பாராட்டி சங்கத்தின் முன்னாள் தலைவர் கீதா பத்மநாபன் விருது வழங்கி கௌரவித்தார் இந்த நிகழ்வில் கோயம்புத்தூர் தேஜஸ் இணர்வில் கிளப் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர் What it is very normal, uh, what we imagine the first thing we imagine people clapping on the road in the signals, begging like, um, even you know, like from years, what I have seen, I have also imagined the same thing, but we never have tried to find out like why they are and who they are exactly. My way of thinking or something, I just shared that uh, once, like three four years back, near that Karpagam signal near each and I, and she was like, My big mother like i was very close to my head. totally broken and as you people know that is a quite busy place people were like half an hour i was good afternoon friends this is kavya the editor of interview club of Coimbatore pages Assembly. The two day event included a uh, siksha, the training session. All our EC members had a wonderful experience filled with both fun, joy, and learning. Uh, today, on this day, Wheel uh, Club of Coimbatore Tejas is celebrating its starter presentation. And today, as a kickstart, we, are, we have done a project. Uh, in which we are supporting a transgender woman, Prema, uh, for helping her to start her catering business uh, by sponsoring her some of the kitchen equipments which she needs to start her catering business. And uh, we have also on this day, felicitated Ms. Kalki Subramaniam Sahodri Foundation for her outstanding contribution towards the transgender community. And we request everyone to come forward and support the transgender community because uh, they are just like us. They are no different. They are also human beings, and they have full right to live in the society with the same dignity as we live in. Thank you. Seven more. seven more members today. Like we uh, we have inducted seven more members. Total count is uh, forty-three three. Three now. Like.

ஒரு தொண்டு நிறுவனத்தையும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் இன்னைக்கு இன்னர்வீல் கிளப் தேஜஸ் அவர்கள் திருநங்கைகள் திருநம்பிகளுக்கான சமூக பணிகளை என்று துவக்கியிருக்கிறாங்க அதிலும் குறிப்பாக இன்னைக்கு குறிப்பாக பிரேமா என்ற சமையல் கலைஞர்களுக்கு சமையல் உபகரணங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க அது ஒரு நல்ல ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து திருநங்கைகளுடைய சமூக நிலை என்பது மெல்ல மெல்ல உயர்ந்து கொண்டிருக்கிறது இன்னும் நிறைய பேர் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டு பாலியல் தொழில் மற்றும் யாசகம் கேட்பதில் இருக்காங்க எல்லாம் மீட்பது என்பது மிகவும் சுலபமான ஒரு விஷயம்தான் இன்னர்வீல் தேஜஸ் கிளப்பு போல இங்கே கோவையிலும் சரி தமிழ்நாட்டிலயும் சரி நிறைய கிளப்ஸ் இருக்கு ரோட்ரி லயன்ஸ் இன்னும் நிறைய இன்னர்வீல் கிளப்ஸ் எல்லாம் இருக்கு இது போல ஒவ்வொரு கிளப்பும் இன்னர்வீல் கிளப் தேஜஸ் மாதிரி திருநங்கைகளை தத்தெடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு சப்போர்ட் பண்ணினா நிச்சயமாக இந்த அவர்களுடைய கடைநிலையில் இருக்கிற அவர்களை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நிச்சயமாக உயர்த்த முடியும் இன்னர்வியல் தேஜஸ் வந்து அதுக்கு ஒரு உதாரணமாக நான் இன்னைக்கு பார்க்குறேன் மற்ற கலை கலை சார்ந்த குழுக்களும் சரி மற்ற கிளப்புகளும் சரி எல்லாரும் வந்து திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு அவங்கள பார்த்து பரிதாபப்படுறது எங்களுக்கு தேவையில்லை உண்மையாக முன்வந்து அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துறதுக்கான பணியை செய்யணும் நன்றி